சுறா படத்துக்கு பிறகு காவலனில் ஆரம்பித்து கோட்டு வரைக்கும் ஒரே மாதிரி கதையில விஜய் நடிக்கிறாருன்னு ஒரு க ஒரே ஒரு படத்தை சொல்லிடுங்க, நான் பேசுறதை நிறுத்திடுறேன்.
கடலை எண்ணெயில் number one Mister Gold hundred percent கடலை எண்ணெய்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இவங்க எடுத்து வைக்கக்கூடிய அவதூறுகள் நேத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பூ அது கிடையாது, அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கல, மனைவி எங்க, வண்டிக்கு ஃபைன் கட்டல, யானை வந்து ஆப்பிரிக்கா யானைன்ற மாதிரிலாம் வந்து குழந்தைத்தனமான தற்குறித்தனமான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறதா என்னோட சேனல்ல கூட நான் பேசியிருந்தேன்.
ஒரு அஞ்சாயிரம் பேர் முன்னிலையில இது நடத்தக்கூடிய ஒரு இதுவா இருந்தது அப்படின்ற மாதிரியும், பெர்மிஷன் வந்து இது கொடுக்காததுனால இந்த ஒரு ஒரு காம்பேக்டான ஒரு ஸ்பேஸ்ல இது பண்ணதா ஒரு சில நியூஸ்லாம் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மை நினைக்கிறேன்?
இல்ல, நாங்க பிளான் பண்ணது வந்து
ஆடியோ லான்ச் நடக்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் அப்படின்ற மாதிரி, அது மோஸ்ட்லி அது இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கூட பாஸ் ஆயிட்டு இருக்கு.
பத்து நாள்ல பதிமூணு நாள்ல படம் ரிலீஸ் இருக்கணும் போது ஆடியோ லான்ச்சுக்கு வாய்ப்பே இல்லைன்றது நமக்கு தெளிவாகவே தெரியுது.
ஆமா, அந்த கட்சி கொடியில வந்து அந்த யானைகள்லாம் பார்த்தோம். அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோடைய ஒரு சின்னமா இருக்கு.
எங்களோட கொடியில தான் வந்து யானை இருக்கே தவிர எங்க சின்னம் என்னன்றது நாங்க இன்னும் அறிவிக்கல.
சின்னம். ஆமா. ஆனா ஒரு சில பேர் வந்து அவர் வெறும் ஆன்லைன் அரசியல் மட்டும்தான் பண்றாரு.
ஜனவரியில இருந்து அவர் வந்து முழு நேரம் அரசியல்வாதியா அவர் வந்து வலம் வர போறாரு, மக்களை சந்திக்க போறாரு.
அடுத்த வருஷம் துவக்கத்துல இருந்து.
நிச்சயமா இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே பதில் அவர் நிச்சயமா தருவார். ஏன் பிரஸ்ஸை பார்க்க மாட்டார், ஏன் சந்திக்க மாட்டார்? அந்த கிளிப்பை பரப்பனவுக்கே தெரியும். ஏன்னா முழு வீடியோ அவங்ககிட்ட இருக்கு, அவனுக்கும் தெரியும். அது ஃபுல்லா தலைவர் வந்து திரும்பி பார்த்தாருன்றதெல்லாம் அந்த கிளிப்பை கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டவனுக்கே தெரியும் அது உண்மையான வீடியோ வேறன்றது. அப்பா அம்மாவுக்கு எப்பவுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுல தளபதி அடிச்சுக்கவே முடியாது. எப்பவுமே வந்து அம்மா செல்லம் அப்பா செல்லம்லாம் சொல்லுவாங்க. தந்தை மகனுக்கான ஒரு எப்பவுமே ஒரு கிளாஷ் என்னைக்குமே எல்லார் வீட்லயுமே இருக்கும்.
Little talks அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட தமிழக வெற்றி கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் RamKumar அவர்கள் இருக்காரு. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஏன்னா நீங்கள் ரொம்ப தொண்டர்களாக இருக்கட்டும் ரசிகர்களாக இருக்கட்டும் இந்த ஒரு நாளுக்காக ரொம்ப காத்துட்டு இருந்தீங்க. ஸோ அந்த கட்சி கொடியை வந்து அவர் அறிவிச்சிட்டாரு. அது அறிவிச்சதுலேருந்து சோசியல் மீடியாவே பயங்கர பரபரப்பாகவும் இருக்குது, ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடாகவும் இருக்குது. ஒரு சில பேர் வந்து அதோடைய பின் குறிப்புகள் என்ன அப்படின்ற மாதிரி டீகோடிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக நீங்களும் ரொம்ப ஆக்குப்பைடாக பிஸியாக நிறைய இடங்கள்ல வந்து தளபதி அவர்களுக்கு ஃபேவராக பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ பர்சனலி வந்து யூஸ்வலாக அவருடைய திரைப்படத்துக்கே ஒரு சில விஷயங்கள் ரிலீஸ் அப்போ ஏதாவது வரும், பெரிய ஒகேஷன் நடக்கும்போது நிச்சயமா இந்த மாதிரி ஏதாவது வரும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வாண்டடா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட்ல தோணுதா, இல்ல அது என்ன மாதிரி ஒரு மனநிலையில இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடி அறிவிச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் அது நடந்துருச்சு. இருபத்தி ரெண்டாம் தேதி இறைவனும் இயற்கையும் கொடுத்த ஒரு நாளான அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறதா அறிக்கையில் தளபதி சொல்லியிருந்தார். அது ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் கேள்விக்கிறேன், வாண்டடாக பண்ணுறாங்களா, பிரச்சனை பண்ணுறாங்களா, ட்ரோல் பண்ணுறாங்களே, இந்த மாதிரிலாம் நிறைய நெகட்டிவிட்டிலாம் இருக்கேன்னு கேட்குறீங்க. அது புதுசாக ஒருத்தன் பார்க்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அதெல்லாம் பார்த்து பயப்படுவான். நாங்கள் வாழ்கிறதே நெகட்டிவிட்டியில் தான், ட்ரோல்ஸில் தான், அபியூஸில் தான் எங்கள் தளபதியே வளர்ந்தாருன்றது உலகறிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா அவர் ஆரம்பித்த முதல் படங்கள்லேருந்து இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்க அறுபத்தெட்டாவது படம் வரைக்கும் அவர் பார்க்காத விமர்சனம் கிடையாது, எதிர்வினைகள் கிடையாது. அதெல்லாம் பார்த்து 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 தான் மெல்ல மெல்ல தான் அவர் இன்னைக்கு அந்த அந்த சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்து, அந்த முதலிடம் என்ற அந்தஸ்து வந்து சாதாரணமாக கிடைச்சிடல. அவ்வளோ உழைப்பு, அவ்வளோ விமர்சனங்களை கடந்து தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னும் போது அரசியல்னு போகும்போது இதை விட அதிகமாக வருன்றதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் இறங்குறாரு அரசியலுக்கு. தெரியாமல் ஒன்றும் சரி இன்னைக்கு நான் வந்துட்டேன், நாளைக்கு நான் முதலமைச்சர் கனவு என்ற ஒரு எப்படி சொல்றது மமதையிலலாம் அவர் வரல. அது எனக்கு ஒரு வேட்கையும் கிடையாது. எனக்கு வந்து அரசியல் நான் ரொம்ப சீரியஸாக நான் பார்க்குறேன், அதெல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன், படிக்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்க்குறேன், அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு தான் அரசியலுக்கே நான் வரேன்றதெல்லாம் அவர் வந்து அவரோட அறிக்கையில் தெளிவாகவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பார். சரி, இவனுங்க சோசியல் மீடியாவில் பண்ணக்கூடிய இந்த விமர்சனங்கள், ட்ரோல்ஸ் எல்லாம் வந்து என்னன்னா ஆக்கப்பூர்வமாகவோ இல்லை வந்து அறிவு சார்ந்தோ கிடையாது. அவர் ஏதாச்சும் ஒரு விதத்தில் டீக்ரேட் பண்ணணும், எதையாச்சும் ஒன்று சொல்லி அவரோ மட்டம் தட்டணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் பண்ணுறாங்களே தவிர அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்கா நீங்கள் சொல்லுங்க. யானை தும்பிக்கை நீட்டாக இருக்கு, காது பெருசாக இருக்கு, இன்னும் என்னென்னலாம் அது அந்த அது ஊத என்னது என்ன பூ, அது வாகைப்பூ, அந்த வாகைப்பூவே அது கிடையாது, அந்த ஆ தூங்கு மூஞ்சி பூன்னு சொல்லி அதாவது சிறுமைப்படுத்தும் வேலை எதையாச்சும் ஒன்று பண்ணி அந்த பெரிய நிகழ்வை வந்து அதை டைல்யூட் பண்ணிட்டு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காண்டி வேலைகளை சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய எதிராளிகள் பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு கொடி வெளியே அந்த அறிவித்த ஒரு சில மணி நேரங்கள், ஒரு சில நொடிகள் கூட சொல்லலாம், உடனே வந்து தமிழக அரசியலவையில் வந்து ஒரு புதிய மாற்றம் சொல்லி ஒரு பிரேக்கிங் நியூஸ் உங்களுக்கு தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து அபிஷியலாக வந்துருது.
வாகை மலர் தூங்கும் மூஞ்சி
உங்களுக்கு பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டால் எனக்கு அந்த மாதிரி ஒரு தகவலே கிடையாதுன்றாரு. அப்போ யார் அந்த வேலையை பார்க்குறாங்க? அப்போ நீங்கள் என்ன தளபதியை பார்த்து பயப்படுறீங்களா என்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. தெரிஞ்சுதான் அது பண்ணுறாங்களோன்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா இதை ஒட்டி தான் நடக்குது. நீங்கள் அதை ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருக்கலாம், ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் சொல்லியிருக்கலாம். அது என்ன கொடி அறிவிச்ச அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துலேயே தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம், ரெண்டு பேருக்கு இது போக போகுது, அது வரப்போகுது, அதெல்லாம் செய்ய போறேன்னு ஒரு பில்டப் கொடுக்குற மாதிரி தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்ததா சொல்றாங்க. இன்னும் ஒன்றும் டீப்பாக போனால் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மணியன் அவர்கள் என்ன டீட்டெயிலாக சொல்றாருன்னா, உங்களுக்கு இந்த டிவி சேனல் சேட்டலைட் மீடியாக்களுக்கெல்லாம் வந்து அஃபிஷியலாகவே ஃபோன் கால் வந்திருக்கு, கான்ஃபிடென்சியல், இதை நீங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி அழுத்தம் கொடுத்ததாகவும் அண்ணன் மணியன் அவர்கள் பத்திரிகையாளர், அது நான் சொல்லலை, அவர் சொல்றாரு. பல பேட்டிகள்லாம் அவர் பேசின பேட்டிக்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படியான சில விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணிட போறார்? உங்க நீங்க கரெக்டா இருக்கீங்க, உங்க மடியில கனம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ண பண்றீங்கன்னு நினைக்கும் போது தளபதி விஜய்கள் அவர் ஒரு அரசியலுக்கு வர்றது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தையும் ஒரு அச்சத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் இவங்கெல்லாம் இப்படி மாதிரிலாம் சில வேலைகள்லாம் பண்றாங்கன்னும் போது இவங்க எடுத்து வைக்கக்கூடிய அவதூறுகள் நேற்றுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பூ அது கிடையாது, அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கல, மனைவி எங்க, வண்டிக்கு ஃபைன் கட்டல, இந்த மாதிரி அந்த அந்த நச்ச அந்த அந்த என்னது யானை வந்து ஆப்பிரிக்கா யானைன்ற மாதிரிலாம் வந்து குழந்தைத்தனமான தற்குறித்தனமான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறதா என்னோட சேனலில் கூட நான் பேசியிருந்தேன். சி இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, இது ஒண்ணுமே இல்லைன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை விட மிகப்பெரிய தாக்குதல் பர்சனல் அபியூசஸ்லாம் இவங்க இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொடியில் அந்த சின்னத்தை எடுத்துட்டு வேற ஒரு நடிகையோட போட்டோலாம் வச்சுட்டு இவங்க தேவையில்லாத என் தரம் தாழ்ந்து போகக்கூடிய அரசியலாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து சோசியல் மீடியாவில் நாங்களும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான தக்க பதிலடிகள் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ந்து. ஏன்னா நாங்கள் நீங்கள் ஒரு கருத்து வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் கருத்து நம்ம வைக்கலாம். ஆனால் நீங்கள் வைக்கிறது வந்து அபியூஸ், அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதை புறந்தள்ளிட்டு அடுத்த கட்ட நகர் வேண்டாம், மக்களை நோக்கி போகணும், அவங்களுக்கான சேவையை நோக்கி போகணும், அவங்களுக்கான வறுமையை நோக்கி, அவங்கள அந்த வறுமையிலேருந்து மீள்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கணுன்றதை தான் நம்ம கவனிக்கணுமே தவிர இவங்க பண்ணக்கூடிய அபியூசஸ் ட்ரோல்ஸ்லாம் நம்ம செவிசாயிட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்க முடியாது. அதனால எங்கள் தளபதி சொன்ன ஒரே விஷயம் இக்னோர் நெகட்டிவிட்டி. அந்த இக்னோர் நெகட்டிவிட்டியை பண்ணிட்டு பாசிட்டிவிட்டியை நோக்கி நம்ம மூவ் ஆன் சொல்லி நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஓகே, நீங்க நடுவில் சொன்னீங்க, அதாவது மற்ற கட்சியினர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு அச்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி. அவங்கள வந்து நேற்று நிறைய வந்து ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இதை பற்றி கேட்கும்போது கூட எங்களுக்கு அதில் என்ன பயம், எங்களுக்கும் அதுலேயும் சம்மந்தமே இல்லையே, அவர் வராருன்னா அவர் வந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்ளை தான் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க பயப்படல அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. உங்களுடைய பாயிண்ட் பொறுத்தவரையும் எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வந்து யாருக்கிட்ட போயிட்டு அவங்க எந்த அரசியல்வாதி கிட்ட போய் கேட்டாங்க? டிஎம்கே சார்ந்த அமைச்சர்கள்கிட்டயும் எம்எல்ஏ கிட்டயும் வந்து போய் கேட்கும்பொழுது நாங்கள் இன்னும் பார்க்கல, எங்களுக்கு தெரியாது, அப்படியே கடந்து போறாங்க. ஒன்று இறங்கி பதில் சொல்லணும், ஒன்று வாழ்த்து சொல்லணும், இல்லை எங்களை நாங்கள் எதிர்க்கிறோன்றதை பதிவு பண்ணணும். எதுவுமே சொல்லாமல் நாங்கள் பார்க்கலீங்க, எங்களுக்கு தெரியாதுங்க. உலகறிந்த விஷயம், டிவியிலேருந்து பத்திரிகையிலேருந்து ஃபோன்லேருந்து எல்லாம் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் கொடி வெளியிடப்படுகிறது, பாடல்கள் வெளியிடப்படு வெளியிடப்படுகிறது, எல்லாரும் பார்க்குறாங்க. உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒரு அமைச்சர்களுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ தெரியலன்னா வேடிக்கையா இல்லது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பண்றாங்க. தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அதனால தான் நான் சொல்றேன், அவங்க கிட்ட வந்து ஏதோ ஒரு பயம் இருக்கு. எங்க இவர் வந்துட்டாருன்னா நமக்கான அந்த வாக்கு வங்கி பிரிஞ்சிருமோ, நம்ம வெற்றி வாய்ப்பு வந்து பாதிக்கப்படுமோன்ற ஒரு அச்சம் இவங்களுக்கு இல்லை எப்பவுமே இருக்கும். அந்த அச்சத்தின் வெளிப்பாடை தான் அவங்க வந்து ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போறாங்க, கடந்து போறாங்க. அதை நம்ம எதனா பதில் சொல்லலாம், அந்த பதில் இருந்து எதனா ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்கன்றதுனால நாங்கள் பார்க்கல, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டா நீங்க திரும்ப இன்னொரு கேள்வி வைக்க மாட்டீங்களாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு பதில்கள் சொல்லி தங்களை தப்பிச்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்க. அதுவே ஒரு பயத்தின் வெளிப்பாடு தான். அதாவது கமல்ஹாசன் சொல்ல பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது, அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஃப்ளாக் லான்ச் ஈவெண்ட்டுக்கே வந்து நியர்லி ஒரு ஒரு அஞ்சாயிரம் பேர் முன்னிலையில இது நடத்தக்கூடிய ஒரு இதுவா இருந்தது அப்படின்ற மாதிரியும், பெர்மிஷன் வந்து இது கொடுக்காததுனால இந்த ஒரு ஒரு காம்பேக்டான ஒரு ஸ்பேஸ்ல இது பண்ணதா ஒரு சில நியூஸ்லாம் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மை நினைக்கிறேன்?
இல்லை, நாங்கள் பிளான் பண்ணது வந்து நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக தான் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா நமக்கு அடுத்த மாதமே வந்து மாநாடு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ எதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணோம், அது ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரி ஆகி அதில் எதனா ஒரு அரசியல் பேசி அது தேவையில்லாமல் போவோம். அதனால வந்து ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஆதித்யாராம் ஸ்டுடியோஸ்லாம் கூட கேட்டதாக ஒரு தகவல் இருந்தது ஈசிஆரில்.
ஓ ம் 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 ம்
சரி ஓகே வேண்டாம், அது இன்னும் கூட்டம் அதிகம் வந்துருச்சுன்னா தேவையில்லாத கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாதுன்றதுனால இந்த கொடி வெளியீடுன்றது வந்து ஒரு சின்ன நிகழ்வு. அதை வந்து முக்கியமான மாவட்ட நிர்வாகிகளை வச்சு கொடி வெளியீடை பண்ணிடுவோம், பாடல்களை வெளியிட்டுருவோம். முக்கியமாக பேச வேண்டிய சில விஷயங்கள், கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், செயல்முறைகள் எல்லாமே வந்து மாநாட்டில் நான் சொல்றேன்றதை தளபதி அவர்கள் தெளிவாக அந்த நிகழ்வுல சொல்லியிருப்பார்.
ம்
அதுதான் ஒரு காரணம். ஏன்னா இங்கே பர்மிஷன் இருக்கு இல்லைன்றதை தாண்டி இங்கே இது இந்த இடத்துக்கு இது போதும், முக்கியமாக நம்ம பேச வேண்டிய இடம் என்பது வேறு. அங்கே நம்ம மாநாட்டில் தெளிவாக தீர்க்கமாக நம்ம கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நம்ம என்ன அரசியலை முன்னெடுக்க போகிறோம், என்ன பேச போகிறோம், யாருக்கான அரசியலை பேச போகிறோம், என்ன சித்தாந்தத்தை பயன்ப நடைமுறைப்படுத்த போறோன்றதெல்லாம் வந்து மாநாட்டில் பேசுற அங்கே பேசினா தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஐயாயிரம் பேர் மத்தியில் பேசுறதுக்கும் ஒரு நாலு லட்சம் மூணு லட்சம் மக்களுக்கு மத்தியில் பேசுறதுக்கும் அது இந்தியா முழுக்க வந்து ஒரு பேசு பொருளாக மாறும். அத்தனை லட்சம் பேர் முன்னாடி அவர் பேசுறாருன்னும் போது அத்தனை கண்கள் பார்க்குது. உங்களுக்கு சோசியல் மீடியா மூலியமா வந்து இந்தியா முழுக்க அது வந்து ஒரு விவாதம் விவாதத்தை ஏற்படுத்தணும் போது பேச வேண்டிய இடம் மாநாடு. அதனால வந்து அவர் அங்கே வந்து தெளிவாக அதுக்கான பேசுவார்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் இது வேண்டாம், இது சிம்பிளாக பண்ணிக்கலான்றதுனால அது சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இந்த கோட் பத்தி பேசும்போது நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் மோஸ்ட்லி ஆடியோ லான்ச் நடக்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் அப்படின்ற மாதிரி, அது மோஸ்ட்லி அது இல்லாம கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கூட பாஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ விஜய் ரசிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டா நிச்சயமா இருக்கும். உங்களுடைய ஒரு கருத்து அதை பத்தி?
இல்லை, எங்கள் எங்களுக்கு என்னன்னா டிசப்பாயிண்ட்ன்றதை தாண்டி நாங்கள் மாநாட்டில் ஒரு ஸ்பீச் எல்லாம் கேட்க போகிறோம், அதில் மாசாக இருக்கும், இந்த கோட்டோட வெற்றி விழாவும் சேர்த்து அங்கே கொண்டாடிடலான்ற ஒரு பிளானில் தான் இருக்கும். நீங்கள் கேட்கறது வந்து ஒரு ஃபேன்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்க்கும்போது அது ஒரு சின்ன ஃபீலிங் இருக்கத்தாச்சும்.
ம்
அந்த குட்டி ஸ்டோரி அவர் கலகலப்பாக பேசி அது பயங்கரமாக ஒரு வைரல் ஆகும் அந்த டைமில்.
ஆமா.
அந்த வைபோடே நாங்கள் தேட்டரில் போயிட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோம். அதெல்லாம் மிஸ் ஆகும். ஏன்னா அது லியோக்கே நடக்கலை, லியோக்கே உங்களுக்கு ஆடியோ லான்ச் நடக்கல, அதுக்கு வந்து சக்ஸஸ் மீட் வச்சாங்க, அது பிரம்மாண்டமாக நடந்தது.
ம் சக்சஸ் மீட்.
ஏன்னா ஜெயிச்சுட்டு பேசுறேன்டான்ற மாதிரி அது இன்னும் பயங்கரமாக இருந்தது. இப்போ அதே தான் உங்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து நாளில் பதிமூணு நாளில் படம் ரிலீஸ் இருக்கணும் போது ஆடியோ லான்ச்சுக்கு வாய்ப்பே இல்லைன்றது நமக்கு தெளிவாகவே தெரியுது.
ஆமா.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா அதுக்கான ரீசன் வந்து பெர்மிஷன் ப்ராப்ளம் இதனால இருக்குமா?
இல்லை, பர்மிஷன்லாம் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்காது. ஏன்னா இனி அவர் ஏற போகிற மேடைகள் வந்து சினிமா மேடைகளாக பார்க்கப்படாது. அவர் நடிகர் விஜய்ன்றதை தாண்டி போய் இனி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், இனி வந்து அரசியல்வாதி விஜயா தான் வந்து இனி வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. பத்திரிகையாளர் நீங்களும் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, அங்கே என்ன பேச போறான்றதா நீங்கள் கழுகு மாதிரி காத்துட்டு இருக்க போறீங்கன்றதுனால அது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கப்படும். அந்த நிகழ்வுல போயிட்டு நம்ம ஒரு சினிமா நிகழ்வுல போய் அரசியல் நம்ம ஏன் பேசணும், அது நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி கூட நினைக்கலாம்.
இன்னொரு ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயமா இருந்தது என்ன அப்படின்னா, அந்த கட்சி கொடியில வந்து நீங்க சொன்ன மாதிரி யானை, அந்த யானைகள்லாம் பார்த்தோம். அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோடைய ஒரு சின்னமா இருக்கு. பட் ஆனா அவங்க வந்து ரொம்ப இதை வந்து பெருசாக்காம சுமூகமா தான் வந்து அவங்க ஹேண்டில் பண்றாங்க. இல்ல இது வந்து முறையா எலெக்ஷன் கமிஷன் வந்து இது வந்து பயன்படுத்த அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. மேபி இன்கேஸ் அது உண்மையா இருந்தா ஏதாவது மாற்றங்களோ இல்ல சம்திங் அது ரிலேட்டடான விஷயம் வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கு. அதை பத்தி நீங்க சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது கட்சி சின்னம் என்பது இப்போ பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியோட கட்சியின் சின்னம் யானை சின்னம்.
சின்னம். ஆமா,
எங்களோட கொடியில தான் வந்து யானை இருக்கே தவிர எங்க சின்னம் என்னன்றது நாங்க இன்னும் அறிவிக்கல.
சின்னம். ஆமா.
தேர்தல் ஆணையத்துக்கு வந்து இந்த கொடி தான் பயன்படுத்தணும்னு சொல்ற அதிகாரம் இல்லைன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஒருவேளை தவறா இருந்தா கூட நம்ம அதை திருத்திக்கலாம்.
ம்.
இப்போ எங்களோட கட்சியும் என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் ஆணையம் நம்மகிட்ட கேள்வி கேட்டால் நாங்கள் அதை பதில் சொல்ல தயாரா இருக்கோன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு கட்சியோட சின்னத்தை தான் நீங்க உங்களோட கொடியில வைக்கக்கூடாதே தவிர நீங்க கொடியை என்ன வேணாலும் பயன்படுத்தலான்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒண்ணு, நான் என்னோட தனிப்பட்ட பர்சனலாக வச்சு நான் சொல்ல, இப்போ நம்ம வந்து இந்த கவுன்சிலர் எலெக்ஷன்லாம் நடக்கும், இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் நடக்கும்.
ம்.
அப்போல்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் நான் ஓட்டு போட பூத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனியாக சுயேட்சையாக நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல பேர் யானை சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம். ஆமா.
நானே பல தடவை பார்த்துருக்கேன். சுயேட்சையாக நிற்கக்கூடிய வேட்பாளர்களே வந்து யானை சின்னம், அது இது இரட்டை யானை, அப்படி ஒரு சிங்கிளா ஒரு யானை நிற்கிற மாதிரிலாம் வந்து பல பேருக்கு சின்னமாவே கொடுக்கப்பட்டிருக்கு. சுயேட்சை நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் நான் கண் கூட பார்த்துருக்கேன் அதை. இப்போ இப்போ வந்து தளபதி விஜய்னும் போது அது வந்து ஒரு ஒரு பேசு பொருளாக மாறுது, அது இது ஆகுதுன்னும் போது கொடியில நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், சின்னமாக தான் பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றாங்க, ஒரு சட்ட ஒரு லாஜிக்கான ஒரு வேர்டை எடுத்து வைக்கிறாங்க சட்ட வல்லுநர்கள். அதை நம்ம ஒன்றும் பார்க்கணும். அது டீட்டெயில்டாக என்ன அமெண்ட்மெண்ட். இப்போ என்னன்னா, அந்த யானை என்பது வந்து வெறும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சிக்கு மட்டும்தான் சொந்தமா, வேற யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு எதனா ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்கா, சட்டம் இருக்கான்றதெல்லாம் வந்து சட்ட வல்லுநர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான என்னன்ற ரீசன் என்ன, இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூட டிவிக்கே நீங்க பயன்படுத்தக்கூடாது, நாங்க எங்களுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் ஆகும், கொஞ்சம் களத்துல வந்து மோதல் ஆகுன்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஆனா அவங்க வந்து அந்த கட்சி அவங்க பதிவு பண்ண இடத்துக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க டிவி வேற ஏதோ ஒரு இன்னொரு ஆங்கில எழுத்தை சேர்த்து தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க, நாங்க வேற ஒரு இதுல பதிவு பண்ணியிருக்கோம் போது அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சுது. அதே மாதிரி தான் இது. இங்க என்ன, இங்க தமிழ்நாட்டில் அந்த யானை சின்னம் பயன்படுத்துறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் வந்து அதுக்கான நடைமுறை என்னென்ன விஷயங்கள் இருக்குதெல்லாம் தொடர்ந்து அதை பார்க்க போறாங்கன்னும் போது அதை நீங்க பெருசா போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, யானை என்பது வந்து எங்கள் பாட்டன், எங்களோட முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, போர்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, எங்களோட எங்களோட எப்படி சொல்றது, எங்களோட எங்களோட எல்லா எல்லாமுமா யானையை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், போருக்கு பயன்படுத்தியிருக்கோம், விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருக்கோன்ற மாதிரிலாம் அண்ணன் சீமான் அவர்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வந்து பேசியிருக்காருன்னும் போது அது ஒன்றும் பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வரும் நாட்கள் அது சரியாயிடும்னு நினைக்கிறேன். அது பார்க்கணும். அவங்களும் வந்து பகுஜன் சமாஜ்வாடி கட்சி தலைவரும் வந்து இப்படி இருக்கு, அது நாங்கள் வந்து எங்களோட மேலிடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் வந்து அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குன்ற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன மாதிரி ஒரு தீர்வு கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா வந்து விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் வந்து இப்ப துவங்கி அதுக்கான அடி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அவர் நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒரு சில பேர் வந்து அவர் வெறும் ஆன்லைன் அரசியல் மட்டும்தான் பண்றாரு, இன்னும் களத்துக்கு முழு நேரமா வந்து அவர் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணல. இப்ப அறிக்கை எல்லாமே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுல விடுறாரு, நேர்ல போய் ஒரு வாட்டி அந்த இதுவும் கள்ளக்குறிச்சிக்கும் போய் சந்திச்சாரு. அதெல்லாம் தவிர்த்து மற்ற விஷயங்கள் முழு நேர அரசியல்வாதியா அவர் வந்து வரணும், டைம் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்து வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு நீங்க சொல்ல நினைக்கிற விஷயம்?
இல்ல சி இப்போ நம்ம வந்து அறிக்கையில தெளிவா சொல்லியிருப்பாரு, நான் ரெண்டு படம் கமிட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு படம் முடிச்சிட்டேன், இன்னும் ஒரு படம் எனக்கு பாக்கி இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு நான் படமே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
ஏன்னா நான் வந்து முடிச்சுட்டு தான் வந்துடுறேன்னு சொல்லலை, முடிச்சுட்டு இனிமே நான் சினிமாவே நடிக்க மாட்டேன், நான் இனிமே முழு நேர அரசியல்வாதியா இருப்பேன்றதை ஒரு அறிக்கை மூலியமா தெளிவுபடுத்தியிருக்காருன்னும் போது ஒரு படம் முடிஞ்சது. இன்னும் எல்சி வினோதோட படம் அடுத்த மாசம் ஸ்டார்ட் ஆகுது, மாநாடு முடிஞ்ச உடனே அந்த படம் ஸ்டார்ட் ஆகுது, அது ஒரு ரெண்டு மாசம்.
ம்.
உங்களுக்கு வந்து ஜனவரியிலேருந்து அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியா அவர் வந்து வலம் வர போறாரு, மக்களை சந்திக்க போறாரு நிச்சயமா.
அடுத்த வருஷம் துவக்கத்துல இருந்து.
ஏன்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட் முடிச்சாகணும், கமிட் பண்ணியாச்சு.
ம்.
கோடிகள்ல வந்து முதலீடு பண்ணக்கூடிய தயாரிப்பாளருக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, லட்சங்கள் கிடையாது, கோடிகள்ல முதலீடு போட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அக்ரிமெண்ட் ஆகி போச்சுன்னும் போது அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வரணும். அவங்களுக்கு நம்மளால அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது, ஏன்னா பிஸ்னஸ் இது. அதனால வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுனால தான் அவர் வந்து இந்த ஒரு படத்தை முடிச்சுட்டு நான் நேரா முழு நேர அரசியல்வாதியா வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதற்கு நடுவுலையும் வந்து தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வந்து அவர் குரல் கொடுத்திருக்காரு. இந்த சிஏஏ பிரச்சனைக்கும் பதில் சொல்லியிருக்காரு, நீட்டு விஷயத்துக்கும் வந்து அவர் மாணவருக்கு விருது வழங்கும் விழால பேசியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து அந்த போதை பிரச்சனை தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்றது அந்த மாணவர்கள் முன்னாடி அந்த ரெண்டு நாள் விழால தெளிவாக பேசியிருக்காரு. எங்க எப்போ என்ன பேசணுன்றதெல்லாம் அவர் தெளிவாக பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் எடுத்துக்கிட்ட வேலை ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காம, நான் ஒரு வேலை எடுத்துக்கிட்டேன்னா அந்த வேலை நான் முழு ஈடுபாடோடு அதை முடிச்சுட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டு தான் நான் அடுத்த வேலைக்கு போவேன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே பதில் அவர் நிச்சயமா தருவார். ஏன் பிரஸ்ஸை பார்க்க மாட்டார், ஏன் சந்திக்க மாட்டார், ஏன் பேச மாட்டார் அப்படிலாம் கிடையாது. பிரஸ்ஸை சந்திக்காத ஒரு அரசியல் கட்சி நீங்க தமிழ்நாட்டில் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் பிரஸ்ஸை பார்க்குறாங்க, எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாரும் அறிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாமே ப்ராப்பராக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இவரும் சந்திப்பார், பார்ப்பாரு, உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லத்தான் போறார். இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க வந்து இது வரைக்கும் வந்து நடிகர் விஜயை பார்த்துருக்கீங்க, அரசியல்வாதி விஜய்னா என்னன்றதை மாநாட்டில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நேரடியாக ஒரு களத்துல மக்களை சந்திக்கும் போது அந்த எழுச்சியோட நீங்க சேர்ந்து பார்க்கும்போது இந்த மனுஷன் நிச்சயமா பெரிய ஒரு லெவல்ல வரப்போறாருன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கே வரும் பாருங்க.
சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கூட சொல்லலாம், விஜய் அவர்கள் வந்து அப்பாவை சரியா மதிக்க மாட்டுறாரு, ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கிளாஷ், இதை பத்தி எல்லாமே நிறைய டிஸ்கஷன் தொடர்ந்து இருந்தது. இந்த மேடையில அம்மாவையும் சரி அப்பாவையும் சரி முன்னாடி உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து மேடையில தேங்க்கும் பண்ணி அந்த ஒரு ஒகேஷனே ரொம்ப ஒரு பர்சனலா ஒரு அழகா அவர் மாத்திருக்காருன்னு சொல்லலாம். அதுலயும் வந்து அவங்க அம்மா கூப்பிடும் போது அவர் ஏதோ ஒரு ஞாபகத்துல இப்படி வரும்போது அதோடைய இன்னொரு ஆங்கிள் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து வந்தது.
நான் தான் போட்டிருந்தேன்.
அப்பதான் ஒரு ஆமா அப்பதான் ஒரு கிளாரிட்டியே வந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அப்பா அம்மாவா அந்த இடத்துல நிறுத்தினது எவ்வளோ உங்களுக்கு ஒரு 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 தொண்டனாவும் சரி ஒரு ரசிகனாவும் சரி எவ்வளோ?
இல்ல அது ஒரு நல்ல ஒரு எமோஷனலான ஒரு விஷயம் தான் அது. ஏன்னா அந்த கிளிப்பை பரப்பனவுக்கே தெரியும், ஏன்னா முழு வீடியோ அவங்ககிட்ட இருக்கு, அவனுக்கும் தெரியும் அது ஃபுல்லா தலைவர் வந்து திரும்பி பார்த்தாருன்றதெல்லாம் அந்த கிளிப்பை கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டவனுக்கே தெரியும் அது உண்மையான வீடியோ வேறன்றது.
அவன் நோக்கம் அதை வச்சு தளபதி எப்படி டீக்ரேட் பண்ணலாம், சோசியல் மீடியாவில் நெகட்டிவிட்டி எப்படி கிரியேட் பண்ணலான்றதுக்காக தெரிஞ்சுதானே பண்றான். ஆக அங்கே நடந்த நிகழ்வுன்றது முழு வீடியோ தான் வந்திருக்கும். இப்போ மற்ற சேனல்கள்லாம் எடுத்து போட்டிருக்காங்க அதை. அவர் தலை அம்மா கூப்பிட்றாங்க, தளபதி திரும்பி பார்த்துட்டு தான் போறாரு. அப்போ கட் பண்ணணுக்கு தெரியும்ல அது திரும்பி பார்த்துருக்காருன்றதை. ஏன் அதை மட்டும் கட் பண்ணி தூக்கி போடுறாங்க? அந்த வெட்டி ஒட்டுற மேட்டர்லாம் வந்து நம்ம அரசியலையும் பார்த்துட்டோம், சினிமாலையும் பார்த்துட்டோன்றதுனால ஒரிஜினல் வீடியோ நம்ம கிட்ட மாட்டிக்கிச்சு. இப்போ பரிதாபமா ஆகி போச்சு அவங்க நிலைமை. அதை தான் சொல்ல வருது. நான் மக்கள்கிட்ட சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை பார்த்த உடனே ரியாக்ட் பண்ணிக்காதீங்க. உண்மைத்தன்மை என்ன, அதோட ஆப்போசிட் சைடு என்னன்றதை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன்னா நல்லதை விட கெட்டது ரொம்ப வேகமாக போகும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாக உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் வைங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, அப்பா அம்மாவுக்கு எப்போவுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுல தளபதி அடிச்சிக்கவே முடியாது. எப்பவுமே வந்து அம்மா செல்லம் அப்பா செல்லம்லாம் சொல்லுவாங்க. தந்தை மகனுக்கான ஒரு எப்பவுமே ஒரு கிளாஷ் என்னைக்குமே எல்லார் வீட்லையுமே இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு மகன் என்பவன் த அம்மா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பான். ஒரு சிலர் தான் அப்பா கிட்ட க்ளோஸாக இருப்பாங்க. அம்மா தான் நமக்கு ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி தான் ஒரு எப்பவுமே இருக்கும். அது பொதுவாக நம்ம பார்க்கறது. அப்பா மகன்களுக்கு எப்பவுமே பிடிக்காது. எது வேணாலும் நம்ம அம்மா கிட்ட தான் கேட்போம் போது அது எல்லார் குடும்பங்களையும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு தான். இவங்க கொஞ்சம் பிரபலமான குடும்பம், ஒரு திரை சார்ந்த ஒரு குடும்பம்ன்றதுனால அதை வச்சு வியூஸ் காண்டியும் லைக்ஸ் காண்டியும் பரப்பப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரம் தான் அப்பா மகனுக்கு சண்டை, ஐயோ அம்மம்மான்றதெல்லாம் வந்து இவங்க கொடுத்த பில்டப். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோன்றதுக்காக அவர் கூப்பிட்டு வச்சு அவங்களை மரியாதை பண்ணி கட்டி பிடிச்சி அவரோட அன்பை வெளிப்படுத்தினார். அப்போவே அவர் புலிஸ் ஸ்டாப் வச்சுட்டார் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம். இவங்க புதுசாக இன்னும் கொண்டு வருவாங்க, ஏன் ஒய்ஃபை கூட்டு வரலன்னு கூட கொண்டு வருவாங்க. இவங்க என்னன்னா அரசியல் ரீதியாக இல்லாமல் அவர் பர்சனலாக அவருக்குள்ளே போய் பர்சனல் டேமேஜ். ஏன்னா உங்களுக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறதுக்கு தளபதி கிட்ட ஒன்றுமே கிடையாது. நாங்களும் சமூக நீதி அரசியல் தான் பேச போகிறோம், சமத்துவ அரசியல் தான் பேச போகிறோம், எல்லாருக்குமான தலைவரை தான் வராருன்னும் போது என்னடா கவுண்டர் வைக்கலாம், அரசியல் ரீதியாக வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றுமே இல்லை. கரெக்டாக பேசுகிறாப்படி எல்லாரும் சமன்றாப்படி, பெரியாரை படிங்கன்றாரு, அம்பேத்கரை படிங்கன்றாரு, எல்லாரும் ஒண்ணுடான்றாரு, பிறப்பால் அனைவரும் சமண்டான்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றாரு. அடடா என்னடா இது, நம்ம எப்படி அட்டாக் பண்ணலாம்? கொள்கை ரீதியாக அடிச்சா வேலைக்கு ஆகாது, பர்சனல் லைஃப்குள்ள போகலாம். அதை போய் டீக்ரேட் பண்ணோம்னா குடும்பத்தையே உன்னால பார்த்துக்க முடியல, நீ என்ன அரசியலை பார்த்துக்க போறேன்னு ஒரு நரேசனை கிரியேட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக டேமேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அது வாய்ப்புள்ள ராஜா, அடுத்து வேற யார்கிட்டயா போய் பார்த்துங்கன்றதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
கோட் ட்ரெய்லர் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து அப்படியே ரேண்டமாக ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க, அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற அந்த டேர்ம்ஸை வச்சு ட்ரால் பண்ணுற அந்த வீடியோலாம் கூட இப்போ ரீசெண்டாக நிறைய ஷேர் ஆகிட்டு இருந்தது. எக்ஸாம்பிள் அந்த மைண்ட் ப்ளோயிங்னு ஒன்று சொன்னீங்க, அதை வச்சு நிறைய பேர் ஷேர் பண்ணி அதையே ஒரு இதுவாக ஆக்குனது எல்லாமே எவ்வளோ உங்களுக்கு ஹர்ட் பண்ணுச்சா?
சி அதாவது எப்படின்னா நமக்குள்ளே எப்பவுமே ஒரு ரசிகன் படுத்துக்கிட்டு இருப்பான். நமக்கு ஒரு பிடிச்ச விஷயத்தை நம்ம ஒன்று பண்ண போகிறோம், ஒரு பிடிச்ச விஷயத்தை நம்ம சாப்பிட போகிறோம் போது நமக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு மாதம் மாலை போட்டுக்கிட்டு ஒரு மாதம் விரதம் இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட போறீங்கன்னும் போது உங்களுக்குள்ள ஒரு டெம்ப்ட் வரும் பார்த்தீங்களா?
ஒரு எல்லாருக்குள்ளுமே இருக்கக்கூடிய ஒரு ரசிக மனப்பான்மை அதெல்லாம். அது வந்து தலைவனை நான் முதல் முறை இன்னைக்கும் பல பேர் எம்ஜிஆரோட படம் வந்ததுன்னா என் தளபதிரா என் ஆண்டவரான்னு கொண்டாடக்கூடியவர்கள் பல பேர் இருக்காங்க. இப்போ நானும் வந்து நான் வந்து ஒன்றும் ஒரு புனிதரோ, நான் வந்து வேறு வேற்று வேறு வேற்று கிரகத்துலேருந்து வந்தவனோலாம் கிடையாது. எனக்குள்ளேயும் உணர்வுகள் இருக்குது, எனக்குள்ளேயும் ஃபீலிங்ஸ் இருக்குது. இன்றைக்கும் வந்து தளபதி படங்கள் வந்தால் சொக்கா கட்டிட்டு தூக்கி சுற்றக்கூடிய ஒரு சாதாரணமான ரசிகன் தான். இன்றைக்கி வந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுல இருக்கக்கூடியவங்க வந்து எண்பது வயசுல இருக்கக்கூடிய பாட்டியே வந்து தளபதி படத்துக்கு வந்து தேட்டரில் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலை. அது நாம எங்க எப்போ பேசுறோன்றதான் முக்கியம். இடம் பொருள் ஏவல்னு இருக்கு. அது வந்து என் யூடியூப் சேனல், என் ஜோன், அது என் கம்ஃபர்ட் ஜோனு. அதுல நான் திட்டுவேன், நான் பாடுவேன், நான் டான்ஸ் ஆடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் தலைவனை நான் எப்படி வேணாலும் கொண்டாடுவேன். அது என் தனிப்பட்ட விருப்பம். ஆனா உங்க சேனல்ல வரும்போது நான் என்னவாக இருக்கேன்றதான் மேட்டர். புரியுதுங்களா? இப்போ வீட்டுக்குள்ள இருக்கும்போது நம்ம என்ன வேணா பண்ணலாம், ஆனா வெளியே வரும்போது நம்ம எப்படி இருக்கோன்றதான் மேட்டர். அப்படி இருக்கும்போது வந்து சிலர் வந்து எல்லாருமே வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு டாக்டரேட் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த த எல்லாம் கிடையாது. இன்னைக்கு படிக்காதவங்களாம் பல சாதனைகள் பண்ணியிருக்கான், பல விஷயங்கள் பண்ணியிருக்கான். போது ஆங்கில உச்சரிப்புகள் என்பது வந்து எனக்கு ஜென்ரலாகவே எனக்கு கொஞ்சம் வாயில வராது. பரவாயில்ல, அது ஒன்றும் பெரிய குறை கிடையாது. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க போகிறேன், லேர்ன் பண்ணிக்க போகிறேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. இன்னும் முடியாத ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது. பறக்கும்போது பிறக்கும் போதே நம்ம ஒன்றும் ஒன்றும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு ஒன்றும் வரல. அது போக போக பண்ண போகிறாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். ஏன்னா அபியூசஸோ ஒரு ட்ரோல்ஸ் எல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் வந்து கடந்த பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நான் பேசுனது அந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு இன்னும் நல்லது. ஏன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ஏற்றி கொடுத்துருக்கு, புரியுதுங்களா? நான் அதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். நான் எனக்கு அது போதும். இவனுங்க எவ்வளோ எவ்வளோ அடிக்கிறானுங்களோ அவ்வளோ கூட எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏற போகுது, வியூஸ் ஏற போகுது. இதோ இன்னும் ரெண்டு வீடியோ போட்டால் எனக்கு மானிடைஸ் எனபிள் ஆகும், சம்பாதிக்க போறேன். நீ திட்டுறதுனால எனக்கு சம்பாதிக்க போறேன், எனக்கு ஒரு யூஸும் கிடையாது. நீ கத்திக்கிட்டே நான் எங்கே தான் இருக்க போறேன், நான் ஃபார்வர்ட் ஆகி முன்னாடி போக போறேன். இன்னும் பயங்கரமா ட்ரோல் பண்ணுங்கன்றதெல்லாம் நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் இந்த இடத்துல.
ஸோ இறுதியாக இந்த கோட் பற்றியே நம்ம நிறைவாக முடிச்சுக்கலாம். அஃப்கோர்ஸ் வந்து கோட்டுடைய அந்த செலிப்ரேஷன் பற்றி நீங்களும் சொன்னீங்க. இருந்தாலும் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக வெங்கட் பிரபு சார் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறாரு. அதான் விஜய் சார் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. டிஏஜிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்படின்னும் போது ஒரு ஃபேன் பாய்க்கு ஓகே விஜய் சாரை இந்த மாதிரி ஒரு ஜோனில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ஆப்வியஸாக வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது இருக்கு. ஒரு சில பேருக்கு அது எங்கேயா ஃபால்ட் ஆயிடுமோ, பிசுறு தட்டுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அச்சம் ஒன்று இருக்கு. எண்ட் ஆஃப் the டே ஒரு கோட் ஒரு ஒரு விஜய் சார் ஃபேனா நீங்க பார்த்த வரைக்கும் அது அது உங்களை வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த படமாவே வந்து எந்த படமாக வந்திருக்குன்றதுலாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆப்வியஸா.
அது என்ன கதைன்றதெல்லாம் எனக்கு முழுசாவே அது அதை பற்றி எனக்கு ஃபுல்லாகவே தெரியும்.
ஸோ
ஆனால் பெருசாக அதை ரிவீல் பண்ண நான் விரும்பலை. அது உண்மையாலே வந்து இது வெங்கட் பிரபு வந்து தளபதி நான் வேற ஒரு காணத்தில் காட்டுறேன், ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா பண்ணியிருக்காரு. அது ஒரு புது முயற்சி தான். அது அது கிளிக் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட என்ன துப்பாக்கிக்கும் மேலேயே வந்து சம்பவம் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டஃப்புமே அந்த படத்தில் இருக்கு.
ம்
வெங்கட் பிரபு பொறுத்தவரைக்கும் எப்பவுமே என்னன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். நினைச்சா ஒரு கமர்ஷியல் படம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமா
நீங்க எல்லா நடிகரையும் உள்ள கூட்டு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல காட்டுறதுல ஒரு வல்லுநர், தனித்துவமான ஒரு இயக்குனர் அவர். ஏன்னா மங்காத்தா அஜித்தை கூட்டு வந்து வில்லனா காட்டினாரு. ஒரு மாஸ் என்ற ஒரு படத்தை எடுத்து ஒரு கருணை பேயா காட்டுறாரு. ஏன்னா ஹாரர், ஒரு ஹாரர் எலிமெண்ட் வச்சு படம் ஓடும்.
ஆமா
காமெடியா எடுத்தாலும் படம் ஓடும் பேய் படங்களை. ஏன்னா இந்த மாஸ் என்ற படம் எப்படி எப்படிப்பட்ட படம்? அது கருணை அடிப்படையில் இருக்க ஒரு பேய் படம். அது எல்லாருக்கும் உதவி பண்ற பேயை எடுக்கிறார், அப்படி ஒரு மாத்தி எடுக்கிறார். பிரியாணி வேற ஒரு ஜோன்ல இருக்கு, சரோஜா, சென்னை டுவெண்ட்டி எயிட்னு எல்லாமே வித்தியாச வித்தியாசமான டச் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர்.
தளபதி நினச்சிருந்தா நிச்சயமா அவரோட அரசியல் வெளியிட்டு, இப்போ அரசியல் லான்ச் இருக்கு, ஒரு அரசியல் படமா எடுக்கலாம். அட்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு தம்பி பண்றான்னா எங்க அண்ணன் அட்லி பின்னி எடுத்துருப்பாப்படி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் பண்ணாம ஆடியன்ஸ்க்கு ஒரு உண்மையா இருக்கார், ரசிகர்களுக்கும் உண்மையா இருக்கார். சுறா படத்துக்கு பிறகு காவலனில் ஆரம்பிச்சு கோட்டு வரைக்கும் ஒரே மாதிரி கதையில விஜய் நடிக்கிறாருன்னு ஒரு க ஒரே ஒரு படத்தை சொல்லிடுங்க, நான் பேசுறதை நிறுத்திடுறேன். ஒவ்வொரு கதைகளுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம், வேரியேஷன் இருக்கு. கதையிலையும் சரி கேரக்டர்லையும் சரி வேற வேற கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆடியன்ஸ்க்கு உண்மையா இருக்கார். அதனால தான் இந்த கோட் படமும் அவர் ஒத்துக்கிட்டார். லுக்கு சரியில்லைன்னாங்க, அதை அந்த ஸ்பார்க் பாடலுக்கு விமர்சனம் வந்தது, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் விமர்சனம் வச்சோம், இது மாதிரி இந்த பிரச்சனை இருக்குன்னு. அதை தயாரிப்பாளரும் பார்த்தாங்க, அது சரி பண்ணாங்க. இன்றைக்கி ட்ரைலரில் பயங்கரமான அவுட்புட் வந்திருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துலேயே வந்து ஏஜிஎஸ் மேடம் அர்ச்சனா மேடம் வந்து இப்போ நிறைய எக்ஸ்க்ளூசிவான ஸ்டில்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க.
ம். ஆமா. ஆமா.
அதில் அந்த டிஏஜி லுக்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக வந்திருக்கு. சி ஒரு கருத்தை நம்ம சொல்கிறோம், அதை எடுத்துக்கிட்டாங்க, அதை சரி பண்ணிக்கிட்டாங்க போது ஃபேன்ஸ் ஹாப்பி. கோட்டும் வந்து ட்ரைலர் நான் பல பேட்டிகளை நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த பாட்டெலாம் மேட்டரே கிடையாது, ட்ரைலர் வரும்போது பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. நிச்சயமா சொன்ன மாதிரியே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் வியூஸ், ரெண்டு மில்லியன் லைக்ஸ்னு சொல்லி அள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்கு. சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அரசியல் வந்துட்டா எவனும் மதிக்க மாட்டான், ஆதரவுலாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. நீ யாரா சொல்றது எங்க விசுவாசம் எங்க தளபதிக்கிட்டான்னு மக்கள் வாரி குவிச்சிருக்காங்க ஆதரவு இந்த ட்ரைலர் மூலியமா. அந்த சக்சஸ் அந்த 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 ட்ரைலரோட ரீச்சே உங்களுக்கு சொல்லிடும் மக்கள் எந்த அளவுக்கு அவர் ஆதரவு கொடுக்குறாங்கன்றது. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றது ஓப்பனாகவே சொல்றோம். ஏன்னா அண்ணன் இவனை போட்டு என்ன போல பொழந்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும், நம்மளும் சேர்ந்து தான் அழுதோம் கூட. இன்னைக்கு அதை மாற்றி பிஜிஎம் மீஜிஎம்லாம் பயங்கரமாக போட்டு ஆர்ஆர் ஒர்க்லாம் கொடுத்து மாசா பண்ணியிருக்காங்க ட்ரைலர். ஒரு ஃபேனா எங்களை வந்து வெங்கட் பிரபு ஏமாற்ற மாட்டாருன்ற நம்பிக்கை இருக்கு. பர்சனலாக எனக்கு அந்த கதை என்ன மாதிரி கதை எப்படி போக போகுது, கிளைமேக்ஸில் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, பல சர்ப்ரைஸை வச்சிருக்காரு. இதோ கேப்டன் அவர்கள்லாம் கூட படத்தில் வரதா வந்து மேடம் பிரேமலதா அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க போது பல இது ஒண்ணுதான் கேப்டன்றது, இதை தவிர்த்து இன்னும் பல சர்ப்ரைஸ் படத்துல இருக்கு.
ஆமா. ஆமா.
நீங்க கிளைமேக்ஸ்லாம் ஒவ்வொரு சீனும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நம்ம ஒன்று நினைப்போம், அது வேற ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. நம்மெல்லாம் எதிர்பார்க்கறத விட, நான் சொல்றேனே, லியோ படத்தை விட கோட் படம் வந்து கலெக்ஷன்ல அல்ல போகுது கிளிக் ஆனா.
ம்.
ஏன்னா நான் ரொம்ப மிகைப்படுத்திலாம் சொல்லலை. ஒன்ஸ் ஒர்க் அவுட் ஆகி ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மாநாடு அளவுக்கு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது பயங்கரமா ஒரு இடத்துல போய் அது பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணோம். இந்த கடைசி படம், ஏன்னா அவர் ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்ல பண்ணியிருக்காரு. என் அண்ணனுக்கு என்ன என்ன அட்லி தான் பண்ணுவாரா, நான் பண்ண மாட்டேனா, நான் பண்றேன் பாடுறான்னு வெங்கட் பிரபு அண்ணன் இறங்கி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பி, ரொம்ப ஈகராக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அஞ்சாம் தேதிக்காக. அஞ்சாம் தேதி நீங்களும் படத்தை பாருங்க. நம்ம திரும்ப வந்து இன்னொரு பேட்டியில் இது நான் சொன்னது நடக்குதா இல்லைன்னு பாருங்க.
நிச்சயமா. ஃபில்டரே இல்லாம ஹானஸ்டா மனசுல இருந்து நிறைய விஷயங்கள் கொட்டிட்டீங்க.
ஓப்பனா
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. நீங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் ரிலீஸ் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்திப்புல நம்ம மீண்டும் இணைவோம். நன்றி.
நிச்சயமா.
நன்றி ப்ரோ. நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.